பிரண்டை ஊறுகாய் செய்கிறதுக்கு பிரண்டையை நார் எடுத்து சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். சுடுதண்ணியில் வரமிளகாயும் புளியும் ஊற போட்டு வச்சுருக்கிறேன். ஒரு வடைச்சட்டியில் கொஞ்சம் நல்லெண்ணெய் சேர்த்து கடுகு கொஞ்சமாக வெந்தயம் சேர்த்து தாளிச்சுக்கிறணும். கொஞ்சம் பெருங்காயத்தூள், அஞ்சாறு பூண்டு பல்லை தட்டி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்து வதக்கிக்கரலாம். கருவேப்பிலை சேர்த்துக்கிறணும். கட் பண்ணி வச்ச பிரண்டையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கரலாம். ஊற வச்ச வரமிளகாயும் புளியும் சேர்த்து அதையும் வதக்கிக்கிறணும். நல்லா வதங்கின உடனே மிக்சி ஜாரில் சேர்த்து கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நைஸாக அரைச்சிட்டு வந்துடலாம். அதே வடைச்சட்டியில் கொஞ்சம் எண்ணெய் சேர்த்து கொஞ்சமாக கடுகு, கருவேப்பிலை, கொஞ்சம் பெருங்காயத்தூள் சேர்த்து அரைச்ச பிரண்டையையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். மிக்சி ஜார் கழுவி தண்ணி சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக உப்பு, கொஞ்சம் வெல்லம் சேர்த்து வெல்லம் சேர்த்துக்கரலாம். எண்ணெய் பிரிஞ்சு வர வரைக்கும் நல்லா வதக்கி எடுத்துக்கரலாம். பிரண்டை ஊறுகாய் ரெடி ஆயிருச்சு. இதை சுடு சோறில் பரட்டி சாப்பிட்டோம்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும்.